திருச்சபையின் பிறந்த தினமாகிய இன்றைய நாளிலே திருத்தூதர்கள் ஒன்று கூடியிருக்கிற இடத்திலே பரிசுத்த ஆவியானவருடைய வருகை, அதைத் தொடர்ந்து பரிசுத்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட அவர்கள் பன்மொழி பேசுகின்ற திறன் கொண்டவர்களாக மாற்றமடைகின்றனர். அதன் ஊடாக அவர்களுக்கு ஒரு பாரிய பொறுப்பொன்று ஒப்படைக்கப்படுகின்றது. உலகெங்கும் சென்று நற்செய்தியை பரப்புங்கள் என்ற விடயம் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. இன்றைய நாளிலே இறைமக்களாகிய நாம் அதை உணர்ந்தவர்களாக பரிசுத்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு எமக்கும் அந்த கடமை பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை உணர்ந்தவர்களாக முதல் வாசக பகுதிக்கு உங்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, வசனங்கள் ஒன்று தொடக்கம் பதினொன்று. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, வசனங்கள் ஒன்று தொடக்கம் பதினொன்று. பெந்தக்கோஸ்து எனும் நாள் வந்தபோது சீடர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். திடீரென்று கொடுங்காற்று வீசுவது போன்று ஓர் இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். அப்போது வானத்தின் கீழுள்ள அனைத்து நாடுகளிலும் இருந்தும் வந்திருந்த இறை பற்றுள்ள யூத மக்கள் எருசலேமில் கூடியிருந்தனர். அந்த ஒலியை கேட்டு கூடிய திரளான மக்களுள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மொழிகளில் அவர்கள் பேசுவதை கேட்டு குழப்பமடைந்தனர். எல்லோரும் மலைத்து போய், இதோ பேசுகின்ற இவர்கள் அனைவரும் கலிலேயர் அல்லவா? அவ்வாறு இருக்க நம்முடைய தாய்மொழிகளில் இவர்கள் பேசுவதை நாம் ஒவ்வொருவரும் கேட்பதெப்படி என வியந்தனர். பார்த்தரும் மேதியரும் எலாமியரும் மெசொப்பொத்தாமியா, யூதேயா, கப்பதோக்கியா, போந்து, ஆசியா ஆகிய நாடுகளில் வாழ்கின்றவர்களும் பிரிகியா, பம்பிலியா, எகிப்து, சீரேன் நகரை அடுத்த லிபியாவின் பகுதிகளில் வாழும் மக்களும் ரோமையிலிருந்து வந்து தங்கியிருந்தவர்களும் யூதரும் யூதம் தழுவியோரும் கிரேக்கரும் அரேபியரும் ஆகிய நாம் நம் மொழிகளில் கடவுளின் மாபெரும் செயல்களை இவ்வாறு பேச கேட்கிறோமே என்றனர்.
இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.